திருப்புகழ். மயிலும் வேலும் துணை. குறைவதன்றி மிக்க சலமெலும்பு துற்ற குடிலில் ஒன்றி நிற்கும் உயிர் மாயம். குறைவதின்றி மிக்க சலமெலும்பு துற்ற குடிலில் ஒன்றி நிற்கும் உயிர் மாயம். குலை குலைந்து தெற்பை இடை நினைந்து நிற்ப கொடிய கொண்டல் ஒத்த உருவாகி. குலை குலைந்து தெற்பை இடை நினைந்து நிற்ப கொடிய கொண்டல் ஒத்த உருவாகி. குறைவதின்றி மிக்க சலமெலும்பு தோற்ற குடிலில் ஒன்றி நிற்கும் உயிர் மாயம். குலை குலைந்து தெற்பை இடை நினைந்து நிற்ப கொடிய கொண்டல் ஒத்த உருவாகி. கொடிய கொண்டல் ஒத்த உருவாகி. மரளி வந்து துட்ட வினைகள் கொண்டலைத்து மரணமென்ற துக்கம் அணுகாமுன். மரளி வந்து துட்ட வினைகள் கொண்டலைத்து மரணமென்ற துக்கம் அணுகாமுன். மனம் இடைஞ்சலற்று உன் அடி நினைந்து நிற்க மயிலில் வந்து முத்தி தரவேணும். மனமிடைஞ்சலற்று உனது அடி நினைந்து நிற்க மயிலில் வந்து முத்தி தரவேணும். மரளி வந்து துட்ட வினைகள் கொண்டலைத்து மரணமென்ற துக்கம் அணுகாமுன். மனமிடைஞ்சலற்று உன் அடி நினைந்து நிற்க மயிலில் வந்து முத்தி தரவேணும். மயிலில் வந்து முத்தி தரவேணும். அருகும் இந்து மத்த மலையெறிந்து அப்பும் அல்ல சிறந்து புட்பம் அது சூடி. அருகும் இந்து மத்த மலையெறிந்து அப்பும் அலி சிறந்து புட்பம் அது சூடி. அருநடம் செய் அப்பர் அருளிறங்கு கைக்கு அரிய இன்சொல் செப்பு முருகோனே. அருநடம் செய் அப்பர் அருளில் இறங்கு கைக்கு அரிய இன்சொல் செப்பு முருகோனே. அருகும் இந்து மத்த மலையெறிந்து அப்பும் அலி சிறந்த பொற்பம் அது சூடி. அருநடம் செய்யரப்பர் அருளில் இறங்கு கைக்கு அரிய இன்சொல் செப்பு முருகோனே. அரிய இன்சொல் செப்பு முருகோனே.
சிறுகுலந் தனக்குள் அறிவு வந்துதித்த சிறுமி தன் தனத்தை அணை மார்பாம். சிறுகுலந் தனக்குள் அறிவு வந்துதித்த சிறுமி தன் தனத்தை அணை மார்பாம். திசைமுகன் திகைக்க அசுரர் அன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. திசைமுகன் திகைக்க அசுரர் அன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. சிறுகுலந் தனக்கு அறிவு வந்துதித்த சிறுமி தன் தனத்தை அணை மார்பாம். திசைமுகன் திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. சிறை திறந்து விட்ட பெருமாளே. குறைவதின்றி மிக்க சலமெலும்பு துற்ற கொடிலில் ஒன்றி நிற்கும் உயிர் மாயம். குலை குலைந்து தெற்பை இடை நினைந்து நிற்ப கொடிய கொண்டலொத்த உருவாகி மரளி வந்து துட்ட வினைகள் கொண்டலைத்து மரணமென்ற துக்கம் அணுகாமுன் மனமிடைஞ்சலற்று உன்னடி நினைந்து நிற்க மயிலில் வந்து முத்தி தரவேணும். அருகும் இந்து மத்த மலையெறிந்து அப்பும் அலி சிறந்து புட்பம் அது சூடி அருநடம் செய்யறப்பர் அருளிறங்கு கைக்கு அரிய இன்சொல் செப்பு முருகோனே. சிறுகுலந்தனக்குள் அறிவு வந்துதித்த சிறுமி தன் தனத்தை அணை மார்பாம். திசைமுகன் திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. சிறை திறந்து விட்ட பெருமாளே.